கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராம்ஜி சார் தயவு செய்து சொல்கிறேன், ப்ளீஸ் நீங்கள் கடகராசிக்கு மட்டும் எதுவுமே சொல்லாதீங்க. வேறு கடகராசிக்காரர்களாக ஒரு சங்கம் வைத்து என்னை தேடிக்கொண்டிருக்கு. ஜாலியாக கேட்பார் செவ்வாய் பகவான், என்ன வேணும் எனக்கு, காரு வேணும் எனக்கு, வச்சுக்கோ. டேக் சார் சுக்கிரன் இருக்கார்ல, அவர் தான் அந்த டெபுடேஷன் போஸ்டிங் இன்சார்ஜ். அந்த ஆள் வந்தான்னா நல்லா இருக்கிற கல்யாணத்தை பிரிக்கிறான்னா பிரிச்சுட்டு போயிடுவான். அது யாருடைய ஒப்புதலும் அவனுக்கு தேவையில்லை. ஆ சரி அது. ஆனால் இங்கே பெரிய பெரிய வீடு பங்களா வீட்டில் இருப்பீங்க, ஆனால் அது உங்கள் உங்கள் உயிரை தொடலை பாருங்களேன். அது மேலே போட்டுக்கிற சட்டை மாதிரி கழட்டி மாற்றிக்கலாம். ஆனால் அதுதான் நான் சொல்ல வர்றது. ஐந்து கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது உயிராக நீங்கள் கட்டுவீங்க. சில பேர் பூமி லாபத்தை தரப்போகிறார் செவ்வாய் பகவான். தயவு செய்து பிடித்த இடத்துல வாங்க, இல்லை வாங்க வேணாம், வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நாற்பது நாள் அவர் உங்க கூட தான் இருக்க போறாரு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராம்ஜி சார் தயவு செய்து சொல்கிறேன், ப்ளீஸ் நீங்கள் கடகராசிக்கு மட்டும் எதுவுமே சொல்லாதீங்க. வேறு கடகராசிக்காரர்களாக ஒரு சங்கம் வைத்து என்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நேற்று நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன் சார் சாப்பாடு. வீட்டில் சிந்து வெளியே போயிருந்தா ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆர்டர் பண்ணி டெலிவரி பண்ணுற பையன் வந்து கேட்குறான், ஹலோ நானும் அந்த சங்கத்தை சேர்ந்தவன் தான் அப்படிங்கிறான். என்ன சங்கம், என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தா, ஓஹோ கடகராசியா நீ அப்படின்னு அதுக்கப்புறமா தான் புரிஞ்சுது. ஓ, நமக்கு எதிரான ஒரு சங்கத்தில். நண்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு ஒரு இனிப்பு செய்தி கொண்டிருந்திருக்கேன். இந்த செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு தலகால் புரியாத சந்தோஷத்தில் நீங்கள் இந்த நாளை தொடங்குவீங்க. ஒரு நல்ல வார்த்தை சொல்ல போகிறேன். என்ன சொல்லுங்க? யோகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். அடடா அடடா அடடா. யோகாதிபதி செவ்வாய் மட்டுமல்ல, பத்து கூடையவனும் அவன்தான், அவன் ஆட்சி பெறுகிறான். யோகாதிபதி ஆட்சி பெற்ற என்ன என்ன சார் வேணும்? அப்புறம் என்ன வேணும் உனக்கு? கப்பல் வேணும் எனக்கு, வச்சுக்கோ. என்ன வேணும் உனக்கு? அடுத்து அப்படி ப அப்படியே ஜாலியாக கேட்பார் செவ்வாய் பகவான், என்ன வேணும் உனக்கு? காரு வேணும் எனக்கு, வச்சுக்கோ, டேக் it. அந்த மாதிரி தான். ஏன்னா ஐந்து குடையவன் யோகாதிபதி, யோகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்றா என்ன ஆகும் சொல்லுங்க? யோகங்கள் கொட்டுகிறது சார். வாழ்க்கையில இந்த யோகங்கள்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பெரிய பிரதானமான விஷயம். நாம் சொல்லுகிறோம் நண்பர்களே, என்ன சொல்கிறோம்? சார் எனக்கு குழந்தை பெற்றுக்கிற யோகம் இருக்கா? என்னங்க இப்படி கேட்டீங்க? உலகத்தில் எல்லாருக்குமே குழந்தை பிறக்குங்க, அந்த நேரம் வரல, அவ்வளோதான். சில பேர் எனக்கு எனக்கு அந்த பாக்கியம் இருக்கா சார், எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா சார்? ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க? இறைவன் படைப்பில் எல்லாருக்கும் அந்த பாக்கியம் உண்டு. என்ன கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதான். ஏன் சார் எனக்கு மட்டும் லேட் ஆகுது? இப்போ அதுக்கு என்னப்பா பண்ணுறது? ஒவ்வொருத்தருக்கு அப்போ அந்த நேரம் தான் வரும். சில கொஸ்டினுக்கு மேலே காடுக்கிட்டு தான் நம்ம கொஸ்டின் பண்ணோம். அப்போது யோ சில பேர் முடிவே பண்ணிடுவான், நமக்கு அந்த விஷயமே கிடைக்காது போல இருக்கு, எனக்கு இல்லை அவ்வளோதான் அப்படின்னு. அப்படிலாம் வந்து உலகத்தில் எதுவும் கிடையாது. ஐந்து கோடி ஆட்சி பெறும் பொழுது ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துருக்காரு காட். என்ன கொடுத்துருக்காருன்னா நண்பர்களே, டெபுடேஷன் போஸ்டிங்னு ஒன்று உண்டு. ஏன்னா யாருக்கும் கட்டுப்படாத, இப்போ நம்ம சொல்லுவோம்ல இந்த தேர்தல் ஆணையம், இந்த மாதிரி இந்த தனி, அது அவங்கெல்லாம் யாருக்குமே பதில் சொல்ல மாட்டாங்க, அவங்க எடுக்கிறது தான் முடிவு. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அவங்கெல்லாம் யார் சொல்கிறதையுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க இண்டிவிஜுவலாகவே அவங்க எடுக்கிறது தான் முடிவு. அவங்க ஒரு குவாலிட்டி டீம் மாதிரி, அவங்க அவங்கள அந்த சக்தியும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க எடுக்கிறது தான் முடிவு. அவங்க இதை நாளையிலேருந்து இதை பேன் பண்ணிட்டாங்கன்னா பேன் பேண்டு தான், அதுக்கு எதிராக நீங்கள் வழக்கு கூட போட முடியாது. அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி இந்த டெபுடேஷன் போஸ்டிங்கில் யோகாதிபதி ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா எடுத்தா எடுத்தது தான். நீ யாராக வேணால் இருந்துக்கோ, எவ்வளோ பெரிய ஆளாக வேணால் இருந்துக்கோ, நான் சொல்கிறேன் நான் சொல்கிறது செய் அப்படின்னாருன்னா கெட்டது கூட நல்லதாக மாறுமா. அதான் டெபுடேஷன் போஸ்டிங்னு பேர். அதே மாதிரி தான் பாதகாதிபதியும், அது வேறு விஷயம். பாதகாதிபதினு ஒரு அதுவும் ஒரு டெபுடேஷன் போஸ்டிங் தான். உங்களுக்கு மிஸ்டர் சுக்கிரன் இருக்கார்ல, அவர் தான் அந்த டெபுடேஷன் போஸ்டிங் இன்சார்ஜ். அந்த ஆள் வந்தான்னா நல்லா இருக்கிற கல்யாணத்தை பிரிக்கிறான்னா பிரிச்சுட்டு போயிடுவான். அது யாருடைய ஒப்புதலும் அவனுக்கு தேவையில்லை. ஆ சரி, அதை விடுங்க, அது எதுக்கு இப்போ வேதனைப்படுத்துகிற சாப்டர்ஸ், அவங்க கிடக்குறான் விடுங்க, பேட் பாய். நம்ம இப்போ நல்லதை பற்றி பேசுவோம். அப்போ இந்த டெபுடேஷன் போஸ்டிங்கில் யோகாதிபதி வராரு. யார்? மிஸ்டர் செவ்வாய். இந்த மிஸ்டர் செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்லது தராரு. என்ன நல்லது தராரு? என்ன கேட்டாலும் தருவார். அதனால தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், என்ன வேணும் உனக்கு, என்ன கேட்டாலும் தருவார். வேலை வேணுமா? வேலை. முக்கியமாக செவ்வாய்க்குன்னு ஒரு குணம் இருக்குங்க. என்ன குணம்? செவ்வாய்னா பூமிகாரகன்னு பேர். இந்த பூமிகாரகன் செவ்வாய் வந்தால் யாராக இருந்தாலும் இடம் வாங்குவாங்க. யாராக இருந்தாலும் ஒரு ஒரு சின்ன குருவி கூடு மாதிரி சின்ன இடம் தான் சார். அந்த இடத்துல நான் நானும் ஒரு single single bedroom flat sir அது வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஆ வாங்கிடுவீங்க. ஏதோ ஒன்று உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி, ஏழைக்கு ஏற்ற எல்லோருண்டன்னா அந்த மாதிரி தான் சார். இப்போது இவ்வளோ பெரிய மாட மாலை வாழ்க்கையில் நான் பட்ட அனுபவத்தை சொல்கிறேன். நான் முத முதல்ல ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டில் இருந்தபோது எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு இருந்தால் அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. டபுள் பெட்ரூம் ஆகி சிங்கிள் பெட்ரூம்லேயே இருந்துட்டோம், டபுள் பெட்ரூமும் ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சுது, ட்ரிபிள் பெட்ரூம் ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பெரிய பெரிய வீடு வாங்கி ரெண்டு கிரவுண்டுக்கு வீடு வாடகைக்கு போவோம். வாடகை வீட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். வாடகை வீடு ரெண்டு கிரவுண்டு வீட்டை பற்றி பேசும்போது ஆஹா ரெண்டு கிரவுண்டு, ஆஹா இப்போ போரூரில் இருக்கிற ஸ்ரீமடம் ரெண்டு கிரவுண்டு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமும் இந்த வீடு மேலே இருக்கிற ஒரு மோகம் நமக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நிறைவு என்பது எங்கே கிடைக்குதோ அதுதான் உங்கள் வீடு. என் வாழ்வில் நான் சந்தித்ததை சொல்கிறேன். நிறைவாக எங்கே இருக்கீங்களோ அதுதான் உங்கள் வீடு. உங்கள் அம்மா வீடு, நம்ம வளர்ந்த வீடு, நீங்கள் பிறந்து வளர்ந்த கிராமத்தில் இருக்க உங்களுடைய வீடு சாதாரண ஒரு ஓட்டு வீடு தான், நிறைவாக இருப்பீங்க, அதுதான் உங்கள் வீடு. ஆனால் இங்கே பெரிய பெரிய வீடு பங்களா வீட்டில் இருப்பீங்க. ஆனால் அது உங்கள் உங்கள் உயிரை தொடலை பாருங்களேன். அது மேலே போட்டுக்கிற சட்டை மாதிரி கழட்டி மாற்றிக்கலாம். ஆனால் அதுதான் நான் சொல்ல வர்றது. ஐந்து கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது உயிராக நீங்கள் கட்டுவீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு ஆசையாக ஒரு ஃப்ளாட்டு ஒரு இடம் வாங்கி அவங்க உயிராக கட்டுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இந்த பாண்டவர் பூமியில் கட்டுற மாதிரி தான். அதில் பார்த்தீங்கன்னா அது அழகாக அப்படி அழகாக அந்த கட்டடம் கட்டுவார் அவர். அந்த அந்த மாதிரி உயிராக கட்டுவாங்க. அந்த அந்த கட்டடத்தை கட்டும் போதே வந்து இந்த இடத்துல இப்படி வரும், இப்படி இந்த இடத்துல மழை தாழ்வாரம் வரும், அப்போ காற்று உள்ளே வரும், அந்த மாதிரிலாம். ஸோ அந்த உயிராக கட்டுறதெல்லாம் உங்களுக்கு தான் ஏற்படும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அந்த மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல. அவசரத்துக்கு வீடு வாங்கி நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம், ஒரு லோன் போட்டு எதையாவது ஒரு வீட்டை வேண்டா வெறுப்பா புள்ள பத்து காண்டா முருகன்னு போயிடலாம். அந்த மாதிரி தான் எதையாவது ஒரு வீட்டை வாங்கிடுறது. வாங்கிட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு ஒரே குப்பை வண்டி சத்தமாக இருக்குது, நம்ம சென்னை நம்ம சென்னைன்னு பாட்டு, இவன் வேற ஒரு இம்சை, ஒரே சத்தமாக இருக்குது சார் வீட்டில், பக்கத்தில் ஒரு கோயில் வேறு இருக்குது, இந்த பக்கம் ஒரு மாஸ்க் இருக்குது, இந்த பக்கம் ஒரே சர்ச்சு, காலிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரே சத்தமாகவே இருக்குது சார். ஒன்றை யாருப்பா இங்கே வாங்க சொன்னா? இது பிஸியான ஆளுங்க இருக்கிறதுக்கு இடம். சில பேர் டி நகர் மாதிரி இடங்கள்லாம் போய் வீடு வாங்கிடுவான். பெரிய சாதனைன்ட்டு ஒரு கோடி ரூபா ஒரு ஃப்ளாட்டு நான் வாங்கி காட்டுறேன். வாங்கின நாள்லேருந்து கதவை திறந்தா ஒரே ஒரு இரநூறு வண்டி இப்படி போகுது அப்படி போகுது. நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற வீடுங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை நண்பர்களே. ஆனால் அதனால தான் எதுக்கு சொல்ல வரேன்னா, பூமி லாபத்தை தரப்போகிறார் செவ்வாய் பகவான். தயவு செய்து பிடித்த இடத்துல வாங்க, இல்லை வாங்க வேணாம், வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நாற்பது நாள் ஒரு உங்க கூட தான் இருக்க போகிறார். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த தேட்டருக்கு போனவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், தேட்டருக்கு போனவங்க தேட்டருக்கு போகும்போது போகும்போது பாப்கார்னு இந்த இதெல்லாம் எல்லாம் வாங்கிடுவோம். பண்ணு ஆமாம், நம்ம அப்படியே ரொம்ப பொறுமையாக வச்சு ஃபுல்லாக திங்கிற மாதிரி. படம் போடுறதுக்குள்ளேயே என் குழந்தைலாம் படம் போடுறதுக்குள்ளே ஃபுல்லாக தின்றுவோம், எல்லாத்தையும் எல்லாம் முடிஞ்சு போச்சு போ, அவ்வளோதான். ஏதாவது நம்ம ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு போனால் கூட படமே ஒன்றும் போடலடா, அதுக்குள்ளே எல்லாத்தையும் தின்றது. அதுக்கப்புறம் சும்மாவே வாயை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது படம் இன்டர்வல் வரைக்கும். அந்த மாதிரி தான் செவ்வாய் உங்களை கிண்டல் பண்ணல. நாற்பது நாள் செவ்வாய் இருக்க போறாரு. வந்த ரெண்டாவது நாளே அந்த லேண்டு ப்ரொப்போசல், ராம்ஜி சார் நீங்கள் சொன்ன மாதிரியே பாருங்க, லேண்டு பற்றி ப்ரொப்போசல்லாம் வருது, முடிவு பண்ணிட்டேன், நாளைக்குள்ளே முடிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். உங்களை யார் இப்போ நாளைக்குள்ளே முடிவு சொன்னா? அந்த ஆள் நாற்பது நாள் இருப்பார். நாற்பது நாளுக்குள்ளே நீங்கள் பொறுமையாக வீடை பாருங்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டால் அப்படி தான் கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வந்துட்டார், வீடு வாங்க போகிறீங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது, எல்லாமே கிடைக்க போகுது. அவசரப்படாதீங்க. அவசரப்படாமல் நீ வீடு வாங்குங்க. ஏன்னா நீங்கள் வாழ போகிற வீடு. அதனால கடகராசிக்காரர்களுக்கு வீடு வாங்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.